ரஜினி என்ன கூப்பிட்டாரு பொறுப்பு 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 ஓகே ஓகே எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்ந்து லாஸ்ட்டாக தேட்டிங்க ரஜினி என்ன கூப்பிட்டார் இங்கே வந்து சென்னைக்கு வந்து சென்னை கொஞ்சம் வீட்டுக்கு சாமியில் தான் கூடுவார் என்னையும் இளையராஜாவும் சாமியில் கூடுவார் காரணம் என்னென்னா நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து மெடிடேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தியானத்தில் உட்காரக்கூடிய ஆட்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தோம் எல்லா பாடலும் நிறைய பாடல் யான வாரத பாருங்கம்மா யானா செஞ்சு வாரத பாருங்கம்மா கீழின் அடிவேப்பம் மறந்தது இல்லை புது வேஷம் கட்டுற ஒரு கட்டத்த நிச்சயில நிம்மதி வந்தது வாடி ஏன் கொஞ்சம் கமாண்ட்ல இருக்கக்கூடிய ஜே கே அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு அது மட்டும் இல்ல நம்மளுடைய விற்ற அமைப்பின் தலைவர் ரசீம் சாரையும் வரைஞ்சிருக்காரு மரியாதைக்குரிய பேரரசு சார் மிக அருமையான தருணம் இந்த தருணம் மகிழ்வான தருணம் கங்கையன் வழங்குகிறார்கள் பேரரசு பெற்றுக் இந்த அழகிய அருமையான தருணத்தில் நம்ம அனைவரும் மகிழ்ந்து கொண்டு இருக்கிறோம்

குடுக்க அவர் தலைமையாற்றும் போது என்ன இந்த உலகமாக கவியர் என்ன கப்ப கப்பக்கல்ல என்ன பாட்டியா ஐயோ உலகமாக கவியர்கள் எழுதுற பாட்டார் அப்புறம் அவர் பேசி முடிச்சுட்டார் பேசி முடிச்ச உடனே நான் சொன்னேன் தலைவர் நீங்க மன்னிச்சுக்கணும் நீங்க வந்து என்ன வந்து கப்பங்களை கிடைத்தி நீங்க சொன்னீங்க பாட்டு காரணத்தை நான் அவங்கள்ட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்க சொந்த படம்ல கிரியேஷன்ஸ்ல அலைகள் ஊர்லேன்னு ஒரு படம் அந்த படத்துக்கு இப்போ பல பொதுமுகங்கள் தேட்டினா யாரும் கிடைக்கல அப்போ கேரளத்தில் இருக்கக்கூடிய அம்பியாவோட தங்கச்சி ராதாவை புதுசா கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை தமிழ்நாட்டு கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிறோம் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் கப்பக்கலக அப்ப அந்த பொண்ணை நாங்கள் எப்படி வளர்க்கணும் அப்படிதான் வரவேற்க அந்த பயணங்கள்லாம் பெரிய புண்ணியமான விஷயங்கள் எங்களுக்கு நடந்தது எல்லாமே தெய்வச் செயலாக உச்சத்தில் நடந்த விஷயங்கள் தான் சிவாஜி அப்பாவு கூட பேசுகிறதும் சரி கலைஞரோட இருந்த சரி எம்ஜிஆர் அவர்களோட கொஞ்சம் சரி ஒரு காரத்தில உட்கார்ந்துட்டு பாடிக்கிட்டே போனதும் சரி இதெல்லாம் கொட்பதட்சி ஆத்மாக்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு கிடைச்ச பெரிய பரிசு அப்படி தான் வாழ்ந்துருக்கோம் அதே போல இன்றைக்கு இந்த விற்பாடு ஆரம்பிச்சுருக்காங்க இதில் தலைமையில் முத முதல்ல எனக்கு வந்து பரிசு எடுத்துருக்கீங்க இது மிகவும் பிரம்மாண்டமாக வளரும் என்பதற்கு உண்மையிலே என்ற ராசியை பெற்ற நான் இப்படி வாங்கிய இடங்கள் எல்லாமே மிக மிக உயர்ந்திருக்கிறது மொதல் வாங்க உங்க மனசுல நான் எவ்வளவு தூரம் நான் தடுக்கல ஏற்கனவே கொஞ்சம் குச்சமா இருக்கும் என்ன பண்ணோம் நம்மளுக்கு போய் இவ்வளவு பரிசு ஒரு ஏக்கம் இருக்கும் ஆனால் அவங்க கேட்ட ஆசைக்காக சரி வரலாம் அப்படி அவ்வளவு அந்த நாங்க வேற யாரும் கொடுக்கலங்க ஃபர்ஸ்ட் அவார்டு உங்களுக்கு தான் கொடுக்குறோம் நீங்க பிளீஸ் வந்து வாங்கிக்கணும் தேதிய கூட மாத்தினாங்க அது கூட மாத்திட்டு இன்னைக்கு ஓடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த அன்பு உள்ளங்களே இத்தனை அன்பு உள்ளங்களிலும் நான் நிறுத்துவதற்கு ஒரு காரணமாக இருந்த அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது மிக்க மிக்க நன்றி உங்கள் குடும்பத்தா இருக்கும் நன்றி உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் நன்றி குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை மெம்பர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அந்த குழந்தைய கல்யாணம் ஆகிய பேர பேரையாக்க என்னுடையதான் வச்சிருக்கேன் வேற என்ன சொல்றது அவ்வளவுதான் இது ரொம்ப அற்புதமான இவரை பத்தி சொல்றேன் இவர் வந்து நாங்க இளையராஜா தான் இவர் வந்து பேரரசு

பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் நடத்திய புத்தகம் அந்த புத்தகத்தை வந்து விக்ரமன் அவர்கள் தான் எழுத்தாளர் விக்ரமன் ஐயா தான் தலைவர் ஆசிரியராக இருந்தார் அந்த புத்தகத்தை விரிவுபடுத்தும் கோயில்களை பற்றியும் புண்ணிய ஸ்தலங்களை பற்றியும் அதில் வரும் அதை பார்த்ததுனால அந்த கங்கைன்ற பேர் எனக்கு ஈர்ப்பாக இருந்தது அதை வச்சுட்டு அமர்சிங்கிறதே என்னோட ஒரிஜினல் பேர் எங்கள் வந்து எனக்கு வச்ச பேர் அமர்சிங் காரணம் என்னென்னா எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு எங்கள் அப்பா வந்து வெள்ளைக்காரனுடைய எஸ்டேட்டில் வந்து மேனேஜராக இருந்தவர் மேனேஜராக இருந்தவர் அப்போ தான் எங்கள் அம்மா அப்பா வந்து பா எங்கள் அம்மா பாடுறதுலாம் கேட்டு என் மஞ்சள் போது பார்த்த மச்சான் என் வேலை செய்கிறதுக்கு அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு உன் பாடுவான் என்ன பொடி போட்டிகளோ என்ன பார்த்து இழுத்தரைக்க மாமா பாடுவாங்க

இப்போ சொல்லுங்க இளையராஜான்ற ஒரு ஆள் வர்றதுக்கும் நாங்கள் வர்றதுக்கும் காரணமானது எங்கள் அம்மாவுடைய இசைதான் எங்கள் அம்மா இங்கே வளர்த்து தாராக்கணும் போட்டு இவ்வளோ பெரியாட்கள் வந்துடும் அதே நன்றியோடு இன்னைக்கு காலகட்டத்தில் எழுத என்றைக்கு கிடக்கு எழுதமா அப்படின்ற மாதிரி அம்மா படத்தை பார்த்து மாதிரி தான் படுத்துருக்கோம் அம்மா கும்பலம்மா டாட்டாமான் படத்தை பார்த்து டாட்டா திருட்டு போகிற வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அப்படினு தான் பண்ணுவார் அது மாதிரி தான் வளர்ந்துக்கிடுவோம் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தங்களுடைய குழந்தை மேலே எவ்வளவு ஆசை இருக்குமோ அதே மாதிரி தான் எங்களுக்கு வச்சுருந்தாங்க இல்லை அந்த அம்மா அந்த குழந்தை பாடும்போது அவங்க முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்தோம் அதே மாதிரி அவங்க அப்பாவுக்கு இருந்த மகிழ்ச்சியை பார்த்தோம் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அவ்வளோ பெருசு ஆகவே அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணுங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி இசையில மட்டும் விட்டிங்கன்னா போச்சு நான் எங்களை மாதிரி ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்ல முடிக்கிறனும் அதனால் படிப்பு இந்த காலத்தில் எதிர்காலத்துக்கு தேவைப்படும் அதனால நல்லா படிக்க வைங்க மியூசிக்கு கூட வரட்டும் மியூசிக் சைனில் இருக்கட்டும் ஆனால் படிப்பில் அவங்க பிற்காலத்துக்கு என்ன பண்ணுவாங்கிறது யோசிக்கணும் ஏன்னா வந்து இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள் ஜானகியில் பிசிசியில் இல்லை ஜப்னவர் அணி இல்லை எல்லா ரீசர் இல்லை எல்லாம் முடிஞ்சு பிடிச்சாங்க அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது எல்லா பழைய பாடல்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் மார்க்கெட்டுங்கிறது அப்படி தான் புகைப்படும் அதனால நிலையான மார்க்கெட்டில் இருப்பதற்கு படிப்பு தேவை தங்கள் பொழுதுபோக்கில் தங்களது கவனத்தை எடுப்பதற்கு கலையில் நம்ம பெரியாழாக வரணுங்கிறதுக்கு இந்த பாடல்கள் எழுத்து இசை இதெல்லாம் உபயோகமாகும் ஆகையால் உங்களுக்கு விருப்பமான கதையை கற்றுக்கொள்ள வேண்டும் டைரக்ஷனா இருக்கட்டும் கதையா இருக்கட்டும் உங்களுக்கு வர சின்ன நாட்டை கூட நீங்க சொல்லி அதை ஒரு பெரிய கதையாக்குவதற்கு பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும் பேரரசு என்ன மாதிரி ஆட்டல உங்களை மாதிரி ஆட்டில் தான் கேட்டீங்கன்னா உங்க சின்ன கதையை வந்து பெருசாக்கி திரைப்படமாக்குவதற்கெல்லாம் உதவி பண்ணுவதற்கு இந்த விற்பாவில் நானும் ஒரு ஆளாக்கிறதுனால நாங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டுதான் நாங்கள்லாம் இருந்தது காரணம் யாராவது நல்ல கதையை சிலை பண்ணி இந்த கதையை கேளுங்க கதையை முட்டி கொண்டு தான் இதை வந்து எடுக்க முடியும்னு அவர் அவங்க சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்க எங்க குழு நாங்கள் ஒரு அஞ்சு பேர் குழு வச்சுக்கிறோம் வந்து அந்த கதையை கேட்டு இது கூட தம்பி அப்படின்னாங்க சமீபத்தில் எங்கிட்ட வந்து ஒருத்ததை சொன்ன கதை சொன்னாரு அவர் என்ன சொன்னார் இந்த கிராமத்தை வச்சு சொல்லிட்டு இருந்தார் சொல்லிட்டு எப்ப எப்பதான் குடிச்சுட்டே இருப்பாங்க அதே மாதிரி ஒரு சைக்கிள் கடை வச்சிருக்காங்க இந்த கேரக்டர் வச்சுதான் படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா நான் சொன்னேன் குடிக்கிறவன் எப்படி எப்படி எப்படினா அதான் வந்து அவங்க குடிச்சுட்டே இருப்பாங்க வந்து குடிக்கலைன்னா நல்லா பேசுவான் உழறி பேசும் குடிக்கலாமுமே உள்ள தண்ணி குடுத்தாங்க என்ன பண்ண அப்படி அப்படி தெளிவா வந்துருவாண்ட மாதிரி வைங்க குடிச்சாதான் ஒழுங்கான பேச்சு வரும் குடிக்கலன்னா அப்படின்னு டல்லாயிடுவான்ற மாதிரி கேரக்டர் மாத்துங்க சொன்னால் அதே மாதிரி தான் மாற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஐடியாக்கள் சொல்லி உங்களை மேலே ஏற்றி தருவதற்கு எங்களுடைய ஐடியாவெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் விட்வாலை நாங்கள் இருக்கிற காரணத்தினால் எங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும் அதை சொன்னாலே அவங்களுடைய சிக்னேச்சர் ட்யூனை வந்து மாற்றி அதை வந்து பாடலை மாற்றி எடுத்து தரணும்னு அதெல்லாம் அதெல்லாம் ஓகே சொல்லிடுச்சு அப்போ ஓகே சொல்லிடுச்சு ஆகவே அதை என்ன எவ்வளோ சிறப்பாக செய்ய முடியுமோ அதை எப்படி வெளியிட முடியுமோ அதற்கு நீங்கள் ஒரு முதல்ல ஒரு யூடியூப் சேனலாக ஆரம்பிக்கணும்

வைக்கப் தரப்போறாங்க uh, <hatsoe> <sorry. hatsoe> <hatsoe> <hats up fourteen>,

ஆனா என்றைக்குமே எங்களுடைய ஒரு குருவாக ஒரு தந்தையாக இப்ப அவருடைய ஒரு தந்தையாக எங்களுடைய கங்கா பரசரும் பேரரசரும் இருப்பாரு பேரரசரும் எந்த ஒரு பந்தாவும் காட்டுற ஒரு டைப்பா எனக்கு தெரியல அவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்லியா என்னோட நடந்து கொள்வாரு பேசுவாரு அது எப்பவுமே அப்படித்தான் சோ இந்த இரண்டு இருவரும் தூண்களாக இருப்பார்கள் சார் போகணும் நாங்க இந்த பரிச வாங்கமா யாரு இல்ல சார் அதை பார்த்தது உங்களோட இன்னும் தரல அதை தரல

கொஞ்சம் பேசீங்க புறப்படுற எதுக்கு பேச கூட்டுங்க பேச கேக்குதான எவ்வளவு அழகா போயிட்டு இருக்கு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்ச்சி வாழ்க்கையின் அனுபவங்களை அவர் சொல்லும் போதே உடம்பு புல்லரிச்சு நிஜமா ஒரு பெரிய பிலிம் ரியல் பிலிம் பார்க்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உண்மை கதையை சொல்லி அவர் எடுத்திருக்கிறார் அதை பார்க்கும்போதே கேட்கும் போதே உடம்பெல்லாம் செலுத்துது நமக்கு கண்ணீர் தொழில்கள் வர அளவுக்கு இருந்தால் அவர் முதல் படமே அவ்வளவு இன்வால்வ் ஆகி எடுத்திருக்காரு நினைக்கும் போது எவ்வளவு பெரிய கலைஞர் அவரை எப்படி இன்னும் மேலே கொண்டு வரணும் நம்ம நினைக்கிறோம் அவருக்கு அவ்வளவு திறமை இருக்கு திறமை அந்த எங்கே போகாது ஒரு தரம் தொட்டாச்சு ஸ்டார்ட் கட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சாச்சுன்னா எனக்கு தான் வேணும் இப்படி நடின்னு சொல்லி எப்போ வராங்களோ அப்போதான் அந்த டேரக்டர் சொல்லுவோம் ஆகவே நிறைய திறமை அவர் இதே போல பலரை ஊக்குவிக்கணுன்றத விற்பான்ற ஒரு போய் ஆரம்பிச்சு அவர் நடத்துறாங்கன்னு சொன்னா நான் வாழ்வதை போல மற்றவர்களும் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு அறிகுறி அதற்காக அவர்கள் மனமாற பாராட்டுகள் மனமாற பாராட்டுகள் அந்த மாதிரி கதை வச்சிருக்கவும் சரி வசராசிரியர்களும் சரி ஒரு சின்ன குழந்தைய பார்த்தாரு என் படத்துல பாடுன்னு சொல்றாரு என் படத்துல நடின்னு சொல்றாரு அப்படி எல்லாரையும் மரவணிக்கக்கூடிய மனசு ரசிப்பவர்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் முதலாக நிகழ்ச்சிக்கு அழைத்தா அதுல ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிய பத்திரிகை எல்லாம் ரொம்ப விக்கச்சிக்கமா அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கு எனக்கு உண்மை கருது வேறு வர்றது வெளியில் வர்றதுன்னா உண்மை தான் சொல்லி ஆகணும் அப்படிப்பட்ட ஒரு குணத்தில் உள்ளவன் இன்னைக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது இன்னைக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது இன்னைக்கு எல்லாம் நாடெல்லாம் சுமூகமாக போயிட்டு இருக்கு எல்லாமே நல்லா இருக்கு எல்லா திரைப்படங்களும் நல்லா இருக்கு வந்து வெளிப்படுத்த படங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு ஆக ஆகும் நல்லா போயிட்டு இருக்கு ஆனால் பேசுறது எதுவுமே இல்லை நிஜமே சொன்னாரு ஸ்ரீலங்கா பத்தி இலங்கை தமிழர்களை பற்றி எனக்கும் எனக்கும் சொல்றான் எங்களுக்கும்னா ஆளியது சேர்த்து அல்ல எனக்கு மட்டும் என்ன ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு வாழ்க்கையில் கிடைச்சதுன்னு சொன்னா பிரபாகர் விடுதலை புலிகள் பிரபாகர் அவர்கள் இங்க சென்னைக்கு வந்தார் சென்னைக்கு வந்தபோது வைகோ அவர்களை சந்தித்து எங்களுக்கு நிதிகள் கொஞ்சம் தேவைப்படுகிறது அதற்கான ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு ஒன்று எம்ஜிஆரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர்த்த கேட்டார் வைகோட்டார் வைகோ வந்து என்ன பண்ணோம்னா புலமைப்பித்தன் மூலமாக அவரை வந்து அழைச்சிட்டு போனார் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு போனோடனா பணம் கொஞ்சம் தேவை இல்ல என்னென்ன ப வேணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு நேரடியான சந்திப்புகளை விசாரித்து நான் கேட்டுக்கொண்டேன் அப்போ வந்து பணம் நிறைய கொடுத்தாரு தலைவர் எவ்வளவுன்னு தெரியாது நம்ம தெரியாது எப்படி கொடுத்தாரு அவர் எவ்வளோ வேணுமோ அவ்வளவு அள்ளி கொடுத்தார் புரட்சி தலைவரர்கள் அவர் அள்ளி கொடுக்குற வள்ளல் அப்படின்றது நீங்கள் அறிவீங்க இலங்கை தமிழர்களுக்கு நிறைய பணத்தை முதன் அள்ளி கொடுத்தவர் அவர் தான் எனக்கு தெரியுது அவர் கையில் அப்போது அவர் கேட்டுக்கொண்டார் இலங்கை தமிழர்கள் அந்த நாட்டை விட்டு பல பல நேர் நாடுகளில் அடைக்கலமாகி நல்ல வசதியாக இருக்கிறாங்க அங்கே நாம போய் நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள் பண்ணோம்னா அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு டொனேஷன் மூலமாக நம்ம கலெக்ட் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சொன்ன உடனே நீங்கள் தான் யாரையாவது அனுப்பணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அமர் இருக்கா அவர் பார்த்து வாங்க என் பேர் எனக்கு சொல்லப்பட்டது அவர் வாய்ந்தார் நான் கங்கையரம் அனுப்பியிருக்கோம் அவர் பார்த்துக்கு வர சொல்லிட்டு என்னை அழைத்து நீ என்ன பண்ணணுமோ அவங்க பேசக்கூடாது யாரு பேசக்கூடாது போய் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தி தந்து தந்துட்டு வாட்டோன்னு நான் எஸ்பி பாலசுரமணியம் சித்ரா சைலஜா மலேசியா வாசுகன் ஆக முதன் முதலாக லண்டனில் இருக்கக்கூடிய அவங்க ஆஃபீஸில் போய் எல்லாம் கிட்டு எல்லோரும் நாங்கள் அவங்களா சேர்ந்து போய் பார்த்தோம் அதே மாதிரி லண்டன் பாரிஸ் டென்மார்க்கு ஸ்விஸ்ஸு அப்புறமேலு நார்வே ஸ்வீடன் டென்மார்க்கு அப்புறம் ஜெர்மனி எல்லா இடங்கள்லேயும் சென்று நிகழ்ச்சி நடப்பக்கூடிய ஒரு பாகியத்தை கொடுத்தாங்க எல்லா நாடுகளையும் சுற்றி பார்த்தது அவங்களால தான் சுற்றி பார்த்தபோது ஃபுல் க்ரௌடு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க க்ரௌடு அதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க அது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கும் போது அதனுடைய ரஜினி சார் ஒரு அவங்க கோவில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்ப அந்த லதா அம்மா அவங்க பள்ளிக்கூடம் நெருக்காகனு சொல்லி வெளிநாட்டுல போட்டாங்க ஒரே இடத்துல நிகழ்ச்சி நடக்குது அவரது வேற ஒரு தேட்டர் என்னது ஒரு வேற தேட்டர் நடக்குது உண்மையை சொல்றேன் நான் போய் சொல்றேன் ஆள் கிடக்குது ரஜினி கூட பாக்கட்டும் என்னாச்சு அவங்களுக்கு கூட்டம்ல இங்க பிச்சு எனக்கு பயங்கர கூட்டம் எக்காச்சக்கா கூட்டம் ரஜினிகாந்த் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறது அடிச்சு கட்டுறது இதெல்லாம் இருக்குது கூட்டம் இல்லை எனக்கு கூட்டம் பிச்சு கிட்டக்குது ரஜினி என்ன கூப்பிட்டார் ஓகே ஓகே எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்ந்து லாஸ்ட்டாக தட்டிக்கு ரஜினி என்ன கூப்பிட்டார் முக்கிய வந்து சென்னைக்கு வந்து சென்னை கொஞ்சம் வீட்டு சாமீன் தான் கூடுவார் என்னையும் இளையாகவும் சாமின்னு கூடுவார் காரணம் என்னென்ன நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து மெடிடேட் பண்ணக்கூடிய ஆட்கள் தியானத்தில் உட்காரக்கூடிய ஆட்கள் ஆகவே எங்களை வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் மைண்ட்லேயே வந்து எங்களை சாமி சாமின்னு கூடுவார் அந்த மாதிரி ஒரு நட்பு எங்களுக்கு ஏன்னா அழைச்சா வீட்டுக்கே வீட்டுக்கு போகிற போறேன் சமயில் கூட வெள்ளங்க உங்க கச்சேரி நடந்தது என் நடந்தது என்னோட நடந்தது உங்களுக்கு கூட்டம் பிச்சு வெளியெல்லாம் நின்று கேட்டுக்காக எனக்கு கூட்டணி வரலையே கூட்டம் இல்லையே என்ன ரீசன் அப்படின்னு நான் சொன்னேன் நான் வந்திருப்பது இலங்கை தமிழர்களின் உதவி நிதிக்காக நீங்க நிகழ்ச்சி போட்டது உங்க பள்ளியின் வளர்ச்சி நிதிக்காக அப்போ எது அந்த இலங்கை ஜனங்கள் இலங்கை மக்கள் எதை ஏற்றுக்குவாங்கன்றது நீங்கள் திங்க் பண்ணுற என்னோட ஆமா சாமி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அவர் சொன்னார் இது உண்மையில் நடந்தது நான் வந்து இந்த கேமரா இருக்கும்போது நான் மறைச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவர் அழைத்து சொன்னது தான் ஆக இந்த இலங்கை தமிழர்கள் மேல் எங்களுக்கு எவ்வளோ பற்று இருக்குங்கிறத இதன் மூலம் நீங்கள் திகழும் அதுக்கு என்ன பணமும் வாங்கலை என்ன தலைவர் சொன்னார் அதுக்காக எல்லாமே போயிட்டு நாங்கள் உடனே நடத்திட்டு வந்தோம் எங்களுக்கு வேண்டி இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க சின்ன சின்ன பரிசுகள் கொடுப்பாங்க இல்லைங்களா அது மாதிரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் மற்றபடி பணம்னு சொல்லி பேசி வியாபார ரீதியாக போய் இப்பெல்லாம் கோடிக்கொடி அவங்கறாங்களே அந்த மாதிரிலாம் இல்லை அந்த காலத்தில் ஆடுறதும் கிடையாது பாடுறது நின்றுட்டே தான் மா மா பொண்ணை கொடை இவன் தான் பாடுவாங்க இப்பெல்லாம் இப்போ எல்லாம் தெரியல அப்போ இல்லாமல் அப்படி இல்லை அமைதியாக நின்றுட்டு நிதமைக்கு பாடுற கூட நின்றுட்டு பாடுறது மெலடி சாங்கெல்லாம் கேட்டால் அப்படியே அழைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அந்த மாதிரிலாம் பாடிட்டு வசம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கேங்க லைஃபே அப்படி தான் இருக்குது மற்றவர்களுக்கு உதவுவது எதுக்காக நான் இந்த விஷயத்த மட்டும் இங்கே நான் சொல்கிறேன்னா அவங்க அதில் ஈடுபட்டு அதற்காக படம் எடுத்தவர்கள் இலங்கை தமிழர்கள் எங்களுக்கு எவ்வளவு பற்று இன்னும் இருக்கிறது அப்படிங்கிறத காட்டிக்கொண்டோம் எனக்கு இன்னும் ஒரு ஆசை என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அகதிகளில் அவர்கள் எந்த நிலையில் இருக்காங்களோ எங்களுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது எந்த நிலையில் அவங்களுக்கு உதவுவதற்கு கேட்டால் நிச்சயமாக எங்களது இலவச நிகழ்ச்சிகளை எல்லா ஊர்களையும் நடத்தி அவர்கள் தகந்தையார்களிடம் கவர்மெண்ட் தான் உதவி பண்ணணும் ஏன்னா அரசாங்க நிலையில தான் இருக்குது இந்த அந்த விலங்கை தமிழர்கள் அகதிகள் முகாம் எல்லாம் அவர்களுக்கு நிதி சேர்க்க வேண்டும் என்றார் எங்களை போன்ற கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நாங்கள் செய்து தவிர தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன் இதான் நாங்கள் செய்ய வேண்டிய கடமை வேற நினைத்து புத்தா இப்போ கூட பிறந்த அண்ணா அண்ணன்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இதான் பண்ண முடியும் ஆகவே இந்த ஒரு வேண்டுகோளை இதன் மூலமாக வைப்பதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மற்றபடி சார் வந்து என்னுடைய ஐம்பத்தொம்பதாம் வயசுல நடந்த விஷயத்தை ஐம்பதாம் வருஷம் நடந்த விஷயத்தை சொன்னார் அப்போ எனக்கு பன்னெண்டு வயசு பாம்பேல வந்து மாத்துக்கால அப்புறமேல் தாராவில எல்லா இடத்துலையும் நிகழ்ச்சி நடந்தது ஒரு மில்லு ஒன்று இருக்கு இல்லைங்களா அந்த செஞ்சிட்டு மில்ல ஆமா ஆமா தான் எங்க எங்கள் அக்கா பாம்பு பார்த்து கட்டிருச்சோம் நாங்கள் தங்கியிருந்தது கோவிந்தர் ராஜ் அவர்கள் வீடு கோவிந்தராஜ் அவர்கள் கட்சியில் இருக்கிற அவருடைய வீட்டில் தங்கியிருந்தோம் அது மாதிரி பாம்பேல போய் பாடி முதல் முதல்ல என்னுடைய அரங்கேற்றம் பாட்டில் பாடல்கள் அரங்கேற்றம் வந்து அங்கேதான் நடந்தது பாம்பேல தான் எங்க அண்ணனோட அவர் பாட்டால் நானும் பாடுவேன் என்ன பாடுவோம் அப்படின்னு சொன்னால் இப்போ சினிமா பாடுவோம் சினிமா பாட்ட அந்த ஏழை எழு வாழ்க்கையை சொல்கிற மாதிரி பல இருக்கும் என்னென்னா பால் கிணக்கும் படிப்பு பிடிக்கும் காற்று வரும் தூக்கம் பரா திப்பி இருக்கும் எங்கள் அண்ணா என்ன பண்ணாருன்னா எப்படிக்கும் உழவனுக்கு நிலம் இருக்காது எந்திரமாய் உழைத்திடுவான் பலன் இருக்காது கட்டிடங்கள் உயர்த்திடுவான் கலையள் ராவில் கண்ணுரங்க தனது சொந்த வீடு இருக்காது தரி பிடித்தே உடை குவிப்பார் சாயம் விடாது நுந்த தனதுடலை மறைக்க நல்ல துணி இருக்காது ஏற்பிடிக்கும் உழவனுக்கு நிலம் இருக்காது எந்திரமாய் உழைத்திடுவார் பலன் இருக்காது உழைத்துழைப்பே அழுத்தவர்கள் நமது நம்மரோ அந்த உழைப்பை கொண்டு உழைவர்கள் வெறு சிலர் என்றோடு பாடுவார் நம்ம உழைச்சிட்டு இருக்கோம் வாழ்றது எவனோ வாழ்ந்துட்டு தானே நம்ம சம்பளம் எல்லாம் சரியா கொடுக்கல அப்படிங்கிற இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை மக்களை கசை கெடுப்பது கலை பிடிக்க வந்த டிடி கே டிடி கே வந்து அப்ப நிறைய பேசு ஹலோ ஹலோ கமா

அந்த நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிற காலத்தில் இதெல்லாம் பழைய கண்ணம் புரட்சிகரமாக இருந்தது ஆற்றடை போலீஸ் வந்தால் ஒரு நாள் அரசு பண்ண முடியுமா இப்படிக்கா என்ன ஏ ஜனங்களுக்காக நான் பாடிட்டு இருக்கேன் ஒன்டர் லைசன்ஸ் வாங்கணுமா எகுலரில் எதாவது கள்ளாட்டம் ஆட அப்படிங்கிற மாதிரி கற்றுவார் எங்கண்ணா எகுல இது எதாவது கண்ணாட்டை உடைச்சோன்னா கற்றுவார் சோண்ணா எல்லா உக்காந்த அமைதியாக எங்கள் கொழுந்தி பழங்களில் கேட்டுட்டு தான் வந்து பிடிச்சி கசேரிச்சுன்னு சொல்வேன் எப்படி இருந்தோம் நீ மைக்கோடுன்னு ஆஃப் பாடிக்கோ நான் பாடுவேன் என்ன ஆட்டோ மைக்க எடுத்துட்டு பாடுவார் அளவுக்கு புரட்சிகரமான ஆளுக்கு பிறந்ததுனால் எங்களுக்கு அந்த புரட்சிகரமான மைண்டு உள்ளே இருக்குது ஏழைகளின் வாழ்க்கை எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது தான் உண்மை எங்கள் அண்ணனை தொட்டு வந்த வாழ்வு தான் எங்களுக்கு கிடைச்ச வாழ்வில் அவர் நாடகத்தை பார்த்தா தான் நாங்கள் கதை எழுத ஆரம்பித்தோம் அவர் பாடுறதை பார்த்தோம் பாட்டு பாட ஆரம்பித்தோம் அவர் பாடல் எழுதுவதை பார்த்தோம் நாங்களாம் பாடு எழுதலாம் அண்ணன் பேரில் நான் பாட்டு எழுதல அண்ணன் வந்து எழுதின பாட்டு என்ன பண்ணா வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையில் நான் இருந்து பாடுகின்றேன் நான் பாடுகின்ற வாழ்வ எனக்கு வந்ததென்று நான் இருந்தேன் பார்த்தவர்கள் கோரவில்லை எழுதிப்பார் அப்படிப்பட்ட அண்ணன் பாவராஜன் பேர்ல நீங்க ஒரு பாட்டு எழுதணும்னு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருந்தது என்னன்னா ஒரு காத்துல ஒரு பேப்பர் வந்து பாலசுரமணியமும் ராதிகா உட்காந்துருக்காங்க பீச்சுல பால கையில எடுத்து ஏய் பாவல வரதராஜனோட பாட்டு காத்துல பறந்து பாரு அப்படியே எங்கே பாடுங்க அப்படின்னு சொல்லி ராதிகா சொன்னோம் அதுக்கு பாடுவார் மண்ணில் காதல அது தெரியுங்களா உங்களுக்கு

அப்படின்னு பாண்டோம் இந்த விழா நடக்குது எங்க